பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்குரிய விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது திருவோண விரதமாகுங்க. ஏகாதசி விரதத்திற்கு இணையான பலன்களை தரக்கூடியது இந்த திருவோண விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தை நாம் எப்படி கடைபிடிக்க வேணும், இதனுடைய சிறப்புகள் என்ன, திருவோண விரத நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், அதனால என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா, உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா, திருமண வர நிச்சயம் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா, இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளுக்கு உகந்த இரண்டு முக்கியமான விரதங்களில் ஏகாதசி விரதமும் திருவோண விரதமும் சொல்லப்படுதுங்க. இதில் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மாசத்துல 2 முறை வருதுங்க. திருவோண விரதம் அப்படிங்கிறது மாசத்துல 1 முறை வருது. ஏகாதசி விரதம் பற்றி அனைவருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் திருவோண விரதம் பற்றி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. இதனால் சில பேர் மட்டுமே திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் விரதம் இருந்து வழிபடுவாங்க. விஷ்ணுவுடைய 10 அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரத்தை எடுத்தது இந்த திருவோண நட்சத்திர நாளில் தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த திருவோண நட்சத்திரங்களில் திரு என பெருமைப்படுத்தி சொல்லக்கூடிய 2 நட்சத்திரங்கள், ஒன்று பெருமாளுக்குரிய திருவோணமும் சிவனுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமாகுங்க. வாமனராகவும் திருவிக்கிரமராகவும் அவதாரம் எடுத்தது திருவோண நட்சத்திர நாளில் தாங்க. வாழ்க்கையில் வளர்ச்சியும் சகல நலன்களையும் தரக்கூடியது திருவோண விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பெருமாளுக்கு நெருக்கமானவர்களாகவும் பிரியமானவர்களாகவும் மாற வேணும் அப்படின்னா இந்த திருவோண விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. ஏகாதசியை போல திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலையும் நாள் முழுவதும் நம்ம கடுமையாக விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. பெருமாளுடைய அருளை வேண்டி இருக்கக்கூடிய இந்த விரதம் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளம், நல்ல முன்னேற்றம், மோட்ச நிலை போன்றவற்றை தரக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வைகுண்டத்துக்கு சென்று ஸ்ரீமன் நாராயண நேரில் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடியது இந்த திருவோண விரதமாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பெருமாளுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொள்வதற்கும் கடந்த கால பாவங்கள் மற்றும் நம்ம செய்த தவறுகளிலிருந்து மன்னிப்பு கிடைப்பதற்கும் ஆன்மீக ஞானம் பெறுவதற்கும் தன்னை தானே உணர்ந்து கொள்வதற்கும் வழியை ஏற்படுத்தக்கூடியது இந்த திருவோண விரத நாளாகுங்க. திருவோண விரத நாளில் அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு தீர்த்தம், பால், தேன் போன்றவற்றால் நாம் அபிஷேகம் செய்ய வேணும். வாசனை மிகுந்த பூக்களால் பெருமாளுக்கு நம்ம அலங்காரம் செய்ய வேணுங்க.
ஏகாதசி விரதத்துக்கு கடைபிடிக்கக்கூடிய விரத முறைகள் இதற்கும் கடைபிடிக்க நம்ம வேணுங்க. உணவை தவிர்த்து இறை வழிபாட்டில் நம்ம முழு மனதோடு கவனம் செலுத்த வேணும். மேலுமே தியானம், வழிபாடு, மந்திர ஜபம் போன்றவற்றை நம்ம அன்றைய நாளில் கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். அன்றைய நாளில் மாலை நேரத்தில் சூரியன் மறைந்த பிறகு பெருமாளுக்கு பூஜைகள் செய்து வழிபட்ட பிறகு பெருமாளுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை நம்ம சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க மதியம் ஒருவேளை மட்டும் சாப்பாடு சாப்பிட்டாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. மாலை நேரத்தில் வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விட்டு பெருமாளுக்கு அப்பம் செய்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேணுங்க. பெருமாளுக்கு துளசி இலைகளை அணிவித்து விளக்கு ஏற்றி உங்களுடைய என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதல்கள் தீர வேணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக் கொள்ள வேணுங்க. நீங்கள் அப்படி வேண்டிக் கொண்டீங்க அப்படின்னா அப்படியே நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு 12 வாழைப்பழங்களை நீங்கள் வாங்கி கொடுக்க வேணுங்க. கொஞ்சமாக துளசி இலைகள், கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். வாழைப்பழத்தை பெருமாள் பாதத்தில் நீங்கள் வைத்து எடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாம் ஒவ்வொரு வாழைப்பழமாக நீங்கள் அன்றைய நாளில் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அதே போல் உங்களுடைய தீராத நோய் நொடி தீர வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பொருளை நீங்கள் தானம் செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே துளசி இலைகளை பெருமாளுக்கு சாத்தி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பிரசாதமாக 2 இலைகளை மட்டும் திரும்பவும் நீங்கள் வாங்கி கொள்ள வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை பெருமாளுடைய பாதத்தில் வைத்து மீண்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணுங்க. அந்த பச்சை கற்பூரத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொஞ்சமாக பணம் வைக்கக்கூடிய பெட்டியில், இல்லைன்னா பூஜை அறையில், சமையல் அறையில், மசால் டப்பாவுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் நீங்கள் போட்டு வைக்க வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இப்படி வீட்டில் எல்லா இடத்துலையுமே பெருமாள் கோவில் இருந்துச்சு எடுத்துகிட்டு வரக்கூடிய பட்சத்தில் பச்சை கற்பூரத்தை வைத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தந்திரங்கள் அனைத்துமே விலகி வீட்டில் செல்வ கடாட்சமானது பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் கோவிந்தா என்ற நாமத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேணுங்க. உங்களால் அன்றைய நாளில் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இதுவும் பெருமாளுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடிய சரியான வழியாகவும் சொல்லப்பட்டிருக்குது. பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது திருவோண விரதமாகுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி வளர்ச்சி, மகிழ்ச்சி, செல்வ வளத்தை தரக்கூடியது இந்த திருவோண விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருவோண விரதத்தின் மகிமையை பற்றி நிறைய பேத்துக்கு தெரியறதே இல்லைங்க. அதனுடைய மகிமை என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட வேணும்னா 16 வகையான செல்வங்களும் நிறைவான வாழ்க்கை வாழ வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க திருவோண விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. திருவோணம் விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விரதங்கள்ல ஒன்றாகுங்க. இது வாழ்க்கையில வளர்ச்சியை தரக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. பகல் நேரத்தில் உணவுல உப்பு சேர்க்காமல் திருவோண விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க. பெருமாளுக்கு விருப்பமான விரதங்கள்ல ஒன்றாகவும் இந்த விரதமானது சொல்லப்படுது. 27 நட்சத்திரங்கள்ல திரு என்ற சிறப்போடு அழைக்கக்கூடியது பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் தாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தோம்னா இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக நம்மளால் பெற முடியும். அதே போல் சில குறிப்பிட்ட தலங்களுக்கு இந்த நாளில் சென்று நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் கிடைக்குங்க. திருவோண விரதம் என்பது பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரதங்கள்ல ஒன்றாகும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோண நட்சத்திர நாளில் கடைபிடிக்கக்கூடிய விரதம் இந்த விரதமாகுங்க. பெருமாளுடைய வாமன அவதாரத்தை போற்றக்கூடிய விரதம் இந்த விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஏகாதசி விரதத்தை போலத்தாங்க சூரிய உதயத்திற்கு முன்னாடி தொடங்கி சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு இந்த விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேணும். இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிப்பதனால விஷ்ணுவனுடைய பரிபூர்ணமான அருளை கிடைப்பது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் நீங்கள் நினைத்தபடி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, செல்வ வளம் போன்ற நலன்களும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து மோட்ச நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருவோணம் நட்சத்திரம் திருப்பதி வெங்கடேஸ்வரர் மற்றும் மகாவிஷ்ணுவனுடைய பாரம்பரியத்தோடு தொடர்பு கொண்டதாகுங்க. பெருமாள் வாமன அவதாரம் எடுத்ததும் மகாலட்சுமி தேவி பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்டதும் திருவோண நட்சத்திர நாளில் தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே திருவோண விரதம் நம்ம கடைபிடிப்பதனால மிகப்பெரிய பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. நல்ல மதிப்பு மற்றும் ஆன்மீக எழுச்சியானது நம்முடைய வாழ்க்கையில கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில அமைதியான சூழ்நிலையானது கிடைக்குங்க. நம்ம இந்த விரதத்தை கடைபிடிப்பதனால திருப்பதி வெங்கடேச பெருமாளுடைய அனுகிரகத்தை நம்மளால பரிபூர்ணமாக பெற முடியுங்க. விரத நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு சுத்தமான தண்ணீரில் நம்ம குளிக்க வேணுங்க. விஷ்ணுக்கு உகந்த பச்சை மற்றும் மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொள்ள வேணும். பெருமாளுடைய சிலை இருந்துச்சுன்னா அதற்கு பால், தேன், பன்னீர் போன்ற பொருட்களால் நம்ம அன்றைய நாளில் அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு மஞ்சள் நிற பூக்கள் சுட்டி நம்ம வழிபட வேணும். விரதம் கடைபிடிக்கும் போது பக்தியுடன் நம்ம பூஜை செய்ய வேணுங்க. ஸ்ரீமன் நாராயணரை மனதில் நினைத்து கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அன்றைய நாளில் பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகும். பெருமாளுக்கு பிரியமான துளசி மாலையை அணிவித்து நம்ம வழிபட வேணுங்க. பகல் முழுவதும் ஹரிமன சங்கீர்த்தனம் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேணுங்க.
மாலை நேரத்தில் விஷ்ணுவனுடைய மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்ய வேணும். வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு பிரசாதமாக பாயாசம் இல்லைன்னா சக்கரை பொங்கலை வைத்து நம்ம வழிபட வேணுங்க. மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பூஜை முடித்த பிறகு பெருமாளுக்கு படைத்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. நம்ம இந்த விரதத்தை கடைபிடிப்பதனால நம்முடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நல்ல வாழ்க்கையானது அமையுங்க. நல்ல மனநிலை, செல்வமானது நம்ம வீட்டில் எப்பயுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எந்த ஒரு முயற்சி செஞ்சாலுமே அதில் வெற்றி கிடைக்குங்க. எந்த தொழிலுமே கல்வியிலும் சிறப்பாக இருக்க விஷ்ணுவனுடைய பரிபூர்ண அருளானது நம்ம வாழ்க்கையில் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் கர்மாக்கள் அனைத்துமே அழிந்துவிடும். மோட்ச நிலையானது நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்குங்க. பகவானின் பாத சேவையானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.